செனையாக இருக்குதுங்க பசுமாடு இது, அதாவது செனையாக இருக்குது. கண்ணுக்குட்டி பாருங்க, ஜோடி சேங்கண்ணு தாங்க, காளை கண்ணுக்குட்டிங்க. ஆ அழகாக இருக்குதுங்க ஜோடி. ஆனால் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா தெரியல. அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க கண்ணுக்குட்டி. நல்லா சுறுசுறுப்பான கண்ணுக்குட்டிங்க.
கழுவு தேர் வாங்கினேன் பொய் சொல்லி எல்லாம் உனக்கு தரமாட்டேன். எனக்கு வந்து இப்போ சூழ்நிலை சரியில்லை, அதனால
நல்லா ஜோடி ஜோடி எப்படி பார்த்தோன்னா ஒரு முப்பதாயிரம் சொல்லுவாங்க ஜோடி.
திருப்பதி மாமனுக்கு வாங்கி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேளு. ஏழு மாதம் ஆகுது கண்ணுக்குட்டி ஓட்டானே இருக்குது.
இதெல்லாம் சேல்ஸ் ஆக தான் நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டு மணி ஆக போகுது. மாடுங்க அப்படியே வந்து நிற்கிதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தாங்க மாடு. அப்படியே நாட்டு மாடுங்க எல்லாம் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நாட்டு பசு மாடுங்க தாங்க. எல்லாம் முப்பதாயிரம் ரேஞ்ச் தாங்க. எட்டு பல்லு கடை எல்லாம் வந்துருச்சுன்னா ஒரு முப்பதாயிரம் தான் போ, முப்பது முப்பத்தஞ்சாயிரம் நிறையா வந்துருக்குங்க நாட்டு மாடுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தரமான ஒரு நாட்டு மாடுங்க, பசுமாடு. எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. அண்ணா கொண்டு வந்திருக்காரு வேற அண்ணா.
ஏய் கம்முனுக்கிறியா? இல்லைண்ணா, அந்த வேலைக்கெல்லாம் இல்லை. நான் அந்த மாதிரி அன்பு சொல்லவே மாட்டேன்.
நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்லா பெரிய மாடுங்க, நல்லா பெரிய சைஸ் மாடு.
அப்படி போய் பேசினா நானும் அந்த மாதிரி ஆளு.
சந்தையிலே வந்து நல்லா பெரிய மாடு. எவ்வளோ கேட்டுட்ருக்காங்க, முப்பத்தஞ்சாயிரத்தை கேட்டுருக்காங்க போல இருக்குது. அவர் எவ்வளோ சொல்லிட்டு இருக்காரு தெரியல.
ஏன் கம்முனு நீ
ஆனால் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கண்ணா.
அன்பன் மெதுவே
நல்லா பெரிய சைஸ் மாடுங்க, கண்ணுக்குட்டியோடு இருக்குது.
நாற்பத்தி ஏழு கேடே விடலாம் ஒன்னா. நான் அப்படி போய் பேச மாட்டேன்.
எவ்வளோ? ஐம்பதாயிரம். எவ்வளோ எவ்வளோண்ணா எவ்வளோ சொன்னீங்க?
இல்லைண்ணா, நீ மரம் ஒண்ணா நாற்பது இது ஐம்பத்தஞ்சு
அப்பா ஐம்பத்தி அஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க.
நாற்பத்தி ஏழு கேடு விடலண்ணா.
நல்லா பெரிய மாடுங்க.
இல்லைண்ணா, நாற்பத்தி ஏழு கேடு விடல. இல்லைண்ணா, ஏய் இல்லை மேடம் ஒண்ணா நீ மேடம் ஒண்ணா மாட்டேன்.
மாடு சைஸ் மட்டும் பாருங்க, எவ்வளோ சைஸ், கண்ணுக்குட்டியோட இருக்குது.
நான் பணம் கட்டி கொடுக்கலன்ற நீ போய் உயிரே வாங்குற. நீ வந்தவே என்கிட்ட உயிர் வாங்குற.
நல்லா பிள்ளை கலரில் கண்ணுக்குட்டி இருக்குது.
இல்லைண்ணா, கவர் விட்டுருண்ணா.
கண்ணுக்குட்டி, காளை கன்று, கடியேரி கன்று தாங்க, கிடாரி கன்று தான் போட்டிருக்குது. கண்ணுக்குட்டி ஒரு மூணு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் கண்ணுக்குட்டி போட்டு.
வேண்டாரு உண்ணா
பாருங்க மடி மடி பாருங்க, மடி வந்து இது கண்ணு தான் மாடு.
நாற்பத்தேழாயிரத்துக்கு எதுக்குல பணையன்ற மாதிரிப்பா.
ஒரு ஐம்பத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாடு. ஐம்பத்தி அஞ்சாயிரத்துக்கு அப்படி இப்படின்னு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு தான் முடிப்பாங்க. நல்லா ஆனால் பெரிய மாடுங்க.
முழுத்துட்டு
நல்லா எவ்வளோ சைஸில் இருக்கு மாதிரி மாடு, நல்லா பெரிய சைஸ் மாடுங்க.
கல்லு இப்போ தானே கடை முளைக்குது. எவ்வளோ படுக்கிறேன்
பல்லுண்ணா
கல் கடை முளைக்குதுண்ணா
ஆஹா, எவ்வளோ கேட்டாங்க அவரு?
நாற்பத்தஞ்சுக்கு
ஆஹா, சரி சரி சரி. இதெல்லாம் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு இருந்தால் தான் கொடுப்பார் போல இருக்குது.
கேட்குற வேலைக்கு என்னப்பா?
நல்லா பெரிய மாடுங்க. ஐம்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவீங்க?
ஆ அவ்வளோதான்.
ஆ ஆ ஐம்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்க. மாடு நல்லா பெரிய மாடு. கண்ணு கண்ணுக்குட்டி எத்தனை மாதம்?
கண்ணுக்குட்டி ரெண்டு ஒரு மாதம் கூட ஆகலண்ணா இது கணக்கு.
ஒரு மாதம் ஆகலையா?
பால் அது பாட்டு பாலுக்கா குடிக்குது.
ஆ ஆ சரி சரி சரி.
ஏதோ கொஞ்சம் வீட்டுக்கு கறக்கிறதா சரி.
இது வந்து பிள்ளைல வரும்.
பிள்ளை கண்ணு பிள்ளை கண்ணு ஆமாம் வெடிக்குது.
ஆ பிள்ளை கன்று.
இன்னொரு மாதம்னா இருபதாயிரம் விற்கிது கண்ணுக்குட்டி.
அதான் அதான் பிள்ளை கன்று. அது கண்ணுக்குட்டியும் நல்லா இருக்குது. கிடாரி கன்று தான் அது. ஐம்பது ரூபாய் வந்தால் தாங்க முடியும். ஐம்பத்தஞ்சாயிரம் சொன்னார், நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க மாடு.
நாற்பத்தஞ்சுண்ணா கொடுக்கல.
அதான் அதான் அதான்
ஐம்பது ரூபாய் கிட்ட வந்தால் கொடுத்துட்றேன்.
நல்லா காளை மாதிரி இது, நல்லா பெரிய மாடு. இரண்டுமே வந்து பிள்ளை கலரு ஜோடி கன்றுங்க, நல்லா இருக்குது பிள்ளைங்க. அந்த பக்கம்லாம் பாருங்கள், எல்லாம் ஒயிட்டு, எல்லாம் சிங்கிள் கன்றுங்க, பசுமாடுங்க, கன்றுக்குட்டியோட எல்லாமே வந்து நிறையா வந்து வாங்கி கட்டி வச்சுருக்காங்க அங்கெல்லாம். வேறு ஒயிட்டெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக ஜம்முன்னு இருக்குது சிங்கிள். இந்த பக்கம் எல்லாம் பசுமாடுங்க நிற்கிது. கிடாரி கன்று எல்லாமே வந்து இந்த பக்கம் நிற்கிது. நல்லா தரமான ஒரு பசுமாடு தாங்க. இதுவும் வந்து நல்லா தரமான பசுமாடு தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பதாயிரத்துக்கு வந்து விற்குங்க இதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த காளை கன்றுக்குட்டி, காளை கன்றுக்குட்டி, இந்த பசுமாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஏர் மாடுங்க வந்து ஜோடி கொண்டு வந்துடுறோம், ஒரு ரெண்டு ஜோடி கன்றுங்க தான், பெரிய மாடு இல்லை, கன்றுங்க தான். பல்லு வைக்காத கன்று ஒரு ரெண்டு ஜோடி கொண்டு வந்துருக்காங்க.
இங்கெல்லாம் எல்லாம் சினிமா பாட்டை வேற போட்டுட்ருக்காங்க. என்ன போடுவாங்க தெரியல, காப்பி ரைட்டு கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. திருவிழான்றதுனால பாட்டை வேற இப்போ ஓடிட்டுருக்கு. அவ்வளோதாங்க இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. ஒன்றும் பல்லு வைக்கல அப்படியே. இங்கே ஒரு ரெண்டு இன்னும் ஒரு ரெண்டு ஜோடி கொண்டு வந்துருக்காங்க. வாங்க.
நல்லா வந்துட்டே தான் இருக்கிறியா?
ம், இது ஒரு ஜோடிங்க. கலர் பாருங்க, சூப்பர். ஒன்று வச்சிருக்காங்க, ஒன்று வைக்கல பல்லு. ஒரு மாடு மட்டும் வச்சிருக்கு.
எங்களால கொஞ்சம் ஒரு போட்டோ எடுத்து அனுப்புறேன் சார்.
ஏப்பா ரேடியோ பாட்டை வேற போட்டாங்க. என்னதான்
ஆ, ரேடியோ வேற போட்டாங்க.
வாங்கி கட்டாரு ரஜினி முருகன் ஜெதா.
ஆ
இப்படி பாயா மணி, இப்படி வா, இப்படி வாயா.
ரஜினி அண்ணா,
ஏய்
நிறைய பேர் ரஜினி அண்ணன் தான் கேட்டுனுங்க ஃபோனு ஃபோன் அன்றைக்கி மாட்டை போட்டதுலேருந்து.
ஏய் தலையில இப்படி பாயா, ஒரு ரெண்டு அடி பாயா. இப்படி
ஏ டே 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 ஓய் அம்மகலம் பண்ணுது. ஓ உஷாரா உஷாராகணும்.
கலக்குறா.
டே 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 டே. சரியான கலக்கலாகுது அண்ணா மாடு. பாரு, செம செம கலக்கலாகுது.
அது எதில் கொள்ள வருதான்
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கா. சந்தையை பார்த்தோன்னா மிரளுதா?
அதுங்க எந்தலுக்கு தெனே போனேன்னா அது அடங்கி போடுது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், எல்லாம் கூட்டமாக இருக்காங்கல்ல.
அது
மிரளுதுங்க மாடு அப்படியே ஆளுங்களை பார்த்தோன்னா.
ஏர் மாடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு வாரம் வருதுங்க, ஒரு ஒரு வாரம் மாடு வந்து செட் ஆகலைன்னா எடுத்துகிட்டு வர முடியாது. இந்த வாரம் வந்திருக்கு ஒரு நாலு ஜோடி பல் வைக்காத ஜோடியாக ஒரு மூணு ஜோடி வந்துருக்குது. ரெண்டு ரெண்டு பல் வச்சது ஜோடி வந்து வந்திருக்குது.